அப்பா உந்தன் அபயம் இருக்க எனக்கென்ன கவலை? எப்போதும் உன் பிள்ளை எனக்காய் உனக்கன்றோ கவலை.
இயேசு கிறிஸ்து உண்மையாகவே உயிர்த்தார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, பாஸ்கா காலத்தின் மூன்றாம் நாள் இதோ சிறப்பாக இந்த புதிய நாளிலே, புதிய வாரத்திலே, இந்த பாஸ்கா காலத்தின் மூன்றாம் வாரத்திலே உங்களை இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. பிரியமானவர்களே, பாஸ்கா காலத்தின் மூன்றாம் வாரம், பாஸ்கா காலத்தினுடைய பதினைந்தாம் நாள். எனவே நாம் இந்த நாட்களிலே பாஸ்கா இயேசு உயிர்த்தார் என்ற உன்னதமான செய்தியை உள்வாங்கி உயிர்த்த ஆண்டவருடைய பிள்ளையாக ஒவ்வொரு நாளுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதோ இந்த நாட்களிலே சிறப்பாக இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு இடங்களுக்கு சென்று சீடர்களுடைய நம்பிக்கையை மிகுதியாக்குகிறார். சோர்ந்து போய் உள்ள அவர்களை உற்சாகப்படுத்துகிறார். பலவீனமானவர்களுக்கு பலனை கொடுக்கிறார். அப்படிப்பட்ட ஒவ்வொரு வாசகங்களுமே நாம் எப்படி இருக்கிறோம்? நாம் கூட நிறைய நேரங்களிலே இயேசு என்னோடு இருந்தாலும், உயிர்த்த ஆண்டவர் எனக்கு ஆற்றலை கொடுத்தாலும், நற்கருணை தேவன் என்னுடைய உடலே வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சில நேரங்களிலே சோர்ந்து போய்விடுகிறோம். சில நேரங்களிலே எதற்காக இந்த வாழ்க்கை என்று நம்மையே தாழ்த்தி வாழுகிறோம். எனவே வாழ்க்கையிலே இடர்பாடுகள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், வலிகள் வருகிற பொழுதெல்லாம் கடவுளை மறந்து பழைய நிலைமைக்கு நாம் சென்று கொண்டிருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இதோ பழைய வாழ்க்கையை மீண்டும் தொடருவது நல்லதா கெட்டதா? நான் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பாவத்திலிருந்து மீண்டு வந்துவிட்டேன். மீண்டுமாக அதே பாவத்தை செய்கிற பொழுது எனக்கு எப்படி மகிழ்ச்சி கிடைக்கும்? நான் புதிய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து விட்டேனே, மீண்டுமாக அந்த பழையதே செய்வது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? அது நமக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் என்று சிந்திக்க பாஸ்கா காலத்தின் மூன்றாம் வாரம் நம்மை அழைக்கிறது. பிரியமானவர்களே, இதோ சிறப்பாக இந்த புதிய வாரத்தை கூட நம்ம இறைவனுடைய பாதம் ஒப்பு கொடுத்து தொடங்குவோம். இந்த வாரம் முழுவதும் இறைவனுடைய அருளும் ஆசிரும் நமக்கு நிறைவாக கிடைக்க இந்த வாரத்தின் முதல் நாளிலேயே இறைவனுடைய பாதத்தில் சமர்ப்பித்து இந்த நாளை தொடங்குகிற பொழுது இறைவனுடைய வழி நடத்துதல், உயிர்த்த ஆண்டவருடைய ஆற்றல் நம் ஒவ்வொருவருக்கும் நிறைவாகவே கிடைக்கிறதை உணர்ந்து செயல்படுவோம். பிரியமானவர்களே, இந்த வாரத்திலே சிறப்பாக நம்முடைய தாயாம் திரு அவை இன்றைய மன்னாவாக மூன்று வாசகங்களை கொடுத்திருக்கிறது. ஒரு அருமையான பகுதியில் ஒவ்வொன்றை வாசிக்கிற பொழுது ஒரு வாசகம் மற்றொரு வாசகத்தோடு தொடர்புடையதாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக இந்த நாளிலே என்ன பார்க்கிறோம்? பழைய வாழ்க்கையை தொடங்கிய சீடர்களை இயேசு மீண்டும் சந்திக்கிறார்.
பிரியமானவர்களை, பேதுரு படகிலே மீன் பிடிக்க செல்லுகிறார். பார்க்குறாங்க அவருடைய வாழ்க்கையில இது சென்ற வாரத்திலே கூட இதே நற்செய்தி நாம தியானித்தோம். பிரியமானவர்களே, பாருங்க, இயேசு அவர்களோடு வாழ்ந்தார், பல்வேறு அற்புதங்கள் செய்தார், புதுமைகள் செய்தார். இனி நீங்கள் மீன்களை பிடிக்க மாட்டீர்கள், மனிதரை பிடிப்பவராக உங்களை மாற்றுவேன் வாங்க அப்படின்னு அந்த புதுமையை பார்த்துட்டு பேதுரும் அவரோடு இருந்தவர்களும் வந்தாங்க, சீடர்களாக உருவானாங்க, வாழ்ந்தாங்க. இயேசு அவ்வளவு புதுமைகளை கண்கூடாக செய்யறதெல்லாம் பார்த்துட்டு இயேசு சிறைபிடிக்கப்பட்டார், அவமானப்படுத்தப்பட்டார், சிலுவை சுமந்து சென்றார், சிலுவையிலே மரித்து அடக்கம் செய்யப்பட்டார், மூன்றாம் நாள் உயிர்த்து விட்டார். எவ்வளவும் அவர்கள் கண்கூடாக பார்க்கிறார்கள். பார்த்தது அந்த நல்ல செய்திகள் அவருடைய மனதிலே தங்கலை. என்ன தங்குது? ஐயோ, இயேசுவுக்கே இந்த நிலைமை அப்படின்னு சொன்னா நமக்கு என்னதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயம். அதனால தான் அறைகளை எல்லாம் பூட்டிட்டு உள்ள ரொம்ப நாளா இருக்கிறாங்க. வெளியே போனா யாராவது பார்த்து இவனும் அந்த இயேசுவோடு இருந்தவன் தானே அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்மளையும் பிடிச்சிடுவாங்களே அப்படிங்கிற ஒரு பயத்துல அறைக்குள்ள கதவை தாழிட்டு உள்ளே இருக்கிறார்கள். அந்த உள்ளே அப்படி பயந்திருந்த நேரத்துல கூட கதவை திறக்காம இயேசு அந்த இடத்துல இன்னும் காட்சி கொடுக்கிறார். வாங்க, நான் உயிர்த்துட்டேன் பாருங்க, நான் உயிரோடு தான் இருக்கிறேன், உங்களுடைய கரங்களை என் உடம்பு மேல வச்சு பாருங்க, ஏதாவது சாப்பிட கொடுங்க, நான் சாப்பிட்றேன், இப்படியெல்லாம் சொல்லி நான் உயிர்த்து விட்டேன் என்ற ஒரு செய்தியை அவர்களுக்கு சொல்ல பார்க்கிறார். ஆனா இதெல்லாம் கேட்டுட்டு கூட பேதுரு மீண்டுமாக போறாருங்க. அதுதான் இன்றைய மன்னாவிலே இன்று சிறப்பாக நற்செய்தியாக யோவான் நற்செய்தி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்தொன்பது முடிய பகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுல இரண்டு விதமாக நற்செய்தியை நம்ம பகுதியை பிரித்து பார்க்கலாம். ஒன்று, சீடர்கள் பழைய வாழ்க்கையை தொடங்குகிறார்கள். இரண்டாவது, இயேசு பேதுருவிடத்திலே நான் நீ என்னை அன்பு செய்கிறாயா என்று மூன்று முறை கேட்கிறார். இந்த மூன்று முறை எதை நமக்கு நினைவுபடுத்துகிறது என்று நம்ம யோசித்து பார்க்கலாம். பிரியமானவர்களே, அந்த பேதுரு தன்னுடைய சீடர்களை கூட்டிக்கிட்டு துணியெல்லாம் கழட்டிட்டு பழையபடி மீண்டுமாக ஒரு போட்டை எடுத்துக்கிட்டு மீன் பிடிக்க போறார். நமக்கு இதுதான்பா தொழில், நம்ம இதை செஞ்சுதான்பா பழச்சிக்க முடியும், எதுக்கு தேவையில்லாத வம்பு, ஏதோ கொஞ்ச நாள் இயேசு கூட இருந்தோம் ஒரு மூணு வருஷம், அவர் என்னென்னமோ செஞ்சாரு, ஆனா அவரையே இப்படி பண்ணிட்டாங்கன்னா நம்மளை சும்மாவா விடுவாங்க, வா நம்ம எதையாவது இந்த தொழிலில் நம்மக்கிட்ட இருக்கு இல்லையா, அதை செஞ்சு பொழைச்சிக்கலான்னு போறாங்க. ஆனா இயேசு என்ன சொன்னாரு? உன்னை மனுஷனை பிடிப்பவனா ஆக்குன்னு சொன்னாரு. அது மறந்தே போயிட்டார். நீ மணி மீனை பிடிக்கிறதுக்கு உன் வேலை கிடையாதுப்பா, மனுஷனை பிடிக்கணும், மனுஷனை மனம் மாற்றணும், அந்த மனிதனுக்கு உண்மையை செய்தியை சொல்லணும் அப்படின்னு தான் அழைத்தார். அதை மறந்துட்டாரு. அப்ப இயேசு போறாரு. அதுதான் பாவிங்களா, நான் இப்படிலாம் நன்மை செஞ்சேன், இவ்வளோ சொல்லியும் இந்த நற்செய்தி அறிவிங்க அப்படின்னு சொல்லியும் மனிதர்கள் பிடிங்கன்னு சொல்லியும் மீண்டுமாக பழைய வாழ்க்கைக்கே வந்துட்டீங்களே, பழைய பணியை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதங்கத்தில் கோபம் வருது. ஆனால் எல்லாத்தையும் அடக்கிக்கிட்டு, சரி இவர்களை எப்படி சொன்னால் இவங்க புரிஞ்சுக்குவாங்க, எப்படி சொன்னால் மீண்டும் இந்த நற்செய்தி அறிவிப்பாங்க அப்படிங்கிறதுக்காக அப்படியே அந்த திபேரிய கடற்கரை ஓரமாகவே நிற்கிறாரு. நின்றுக்கிட்டு, என்னப்பா இரவெல்லாம் கஷ்டப்பட்டு வலை போட்டோம், மீன் கிடைக்கலையா? ஆமா ஐயா கிடைக்கல. பழைய டயலாக் அப்படியே வருது பிரியமானவர்களே. இயேசு அதே புதுமையை செய்ய அந்த இடத்துல ஆசைப்படுகிறார். அவதான் உங்க வலைய வலது பக்கமாக திருப்பி போடுங்க, எங்க நைட்டு பூரா கஷ்டப்பட்டு போட்டோமே கிடைக்கலையே அப்படின்னு திரும்ப டயலாக் இல்லை போடுறாங்க. அதிகமான மீன் கிடைக்குது. உடனே மீன் கிடைச்ச உடனே பேதுரு நம்பிட்டாருங்க. ஆஹா இது இயேசுவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் கழட்டி போட்டு அப்படியே உடனே கடலில் குதிச்சு அவர்கிட்ட போகிறதாக நற்செய்தி சொல்லுகிறது. அப்படின்னு சொன்னால், ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன் ஆண்டவரே, நீங்கள் மீண்டும் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீண்டுமாக தன்னுடைய புதிய பயணத்தை மீண்டுமாகவே தொடங்க ஆரம்பிக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நிறைய நேரங்களில் எப்படித்தான் கடவுள் நம்மை சந்தித்திருப்பார், மீண்டும் ஒரு புதிய வாழ்வை கொடுத்து நம்ம வாழ வைத்திருப்பார். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மீண்டுமாக அதையே நம்ம செய்ய போகும் பொழுது ஆண்டவர் மிகவும் கஷ்டப்படுவார். நீ அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடாது. இப்போ உதாரணமாக குடிகாரர்களை எடுத்துக்கலாமே. அந்த குடிகாரங்க என்ன பண்ணுவாங்க, எவ்வளோ முயற்சி பண்ணி அவங்கள வேற மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து மா மனம் மாற்றிருப்பாங்க, ஓரளவுக்கு மாறிட்டு இருப்பாங்க. அவங்களே பேசுவாங்க, ஐயோ நான் திருந்துட்டேன், எவ்வளோ பெரிய பாவத்தில் கடந்தேன், அதனால எவ்வளோ பணம் விரயமாச்சு, இனி அப்படிப்பட்ட பாவம்னா நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு குடிக்காம கொஞ்ச நாள் ஒரு வருஷம் மூணு வருஷம் இருப்பாங்க. ஆனால் மீண்டும் திடீர்னு போயிடுவாங்க. ஏன்? அது நிற்க முடியல, இது அவங்களுக்கு உண்மையை தரல அப்படின்னு நினச்சிக்கிட்டு அங்கே அதுதான் எனக்கு உண்மையை தருது, சந்தோஷம் தருன்னு மீண்டும் போவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு மீண்டுமாக வருவாங்க. இப்படித்தான் பிரியமானவர்களே, இந்த சீடர்கள் கூட இயேசு அழைத்தாரு, அவருடைய புதிய பணியை கேட்டாங்க, பார்த்தாங்க, செய்ய ஆரம்பித்தாங்க. ஆனால் மீண்டுமாக சென்று பழையதையே தொடங்குகிற பொழுது இயேசு அதை ஏற்றுக்கொள்ளாமல் போய் அந்த இடத்துல அவருடைய நம்பிக்கையை இன்னும் ஆழப்படுத்துவதற்காக மீண்டும் அதே புதுமை செய்து அவர்களை அழைத்து வருகிறார். உங்களுடைய பணி மனிதர்களை பிடிக்கும் பணி என்று சொல்லி சிறப்பாக இந்த நற்செய்தியிலே அழகாக நாம் வாசிக்கிறோம். இது இரண்டாவது பகுதியிலே இயேசு பேதுருவை பார்த்து, நீ என்னை அன்பு செய்கிறாயா? எத்தனை முறை கேட்கிறார்? மூன்று முறை. இந்த மூன்று முறை ஏன் அவர் கேட்டார் அப்படின்னு சொன்னா, தம்பி ஞாபகம் இருக்குதா, மூன்று முறை சேவல் கூவுவதற்கு முன்பாக என்னை மறுதளிப்பேன்னு சொன்னனே, அது செஞ்ச இல்லை, ஆ ஆண்டவரே நான் தான் அப்படி பண்ணிட்டேன். அப்ப மூன்று முறை திரும்ப அன்பு செய்றியா, அன்பு செய்றியா, அன்பு செய்றியா, மூன்று முறை அந்த இயேசு எனக்கு தெரியாது தெரியாது தெரியாதுன்னு சொன்னார் இல்லையா? அதே போல இயேசுவும் அவர்கிட்ட மூன்று முறை கேட்கிறார். அவர் உணர்கிறார். அப்பனா என்னுடைய திரு அவை நீ வழி நடத்து என்று சொல்லி அவர்கிட்ட இந்த திரு அவையை ஒரு பொறுப்பை, ஒரு சாவியை கொடுத்து உன்னுடைய கையில் இந்த திரு அவையை ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து விட்டு இயேசு செல்வதை இந்த நற்செய்தியில பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, கடவுள் ஒவ்வொருவரையுமே அன்பு செய்ய அழைக்கிறார். நாம் இறைவனை அன்பு செய்கிற பொழுது நிச்சயமாக நாம் தூய கத்தோலிக்க திரு அவையில் இணைந்து வாழ்வதற்கு பெரிய ஒரு ஆசீர்வாதமாக அமைகிறது. அதுதான் நீ என் அன்பு செய்கிறாயா? இயேசுவை அன்பு செய்தால் திரு அவையோடு இணைந்து பயணிக்க வேண்டும். இயேசுவை அன்பு செய்கிறேன் என்று நீங்கள் சொன்னீர்கள் என்றால் திரு அவை சொல்லுகிற ஒவ்வொரு செய்திகளை உள்வாங்கி வாழ வேண்டும். இயேசுவை அன்பு செய்கிறீர்கள் என்றால் அவருடைய வார்த்தையை உள்வாங்கி உண்மையாகவே உறுதியாகவே வாழ வேண்டும் என்றுதான் இயேசு விரும்புகிறார். அப்படிப்பட்ட அந்த அன்பு கடவுள் மீது நாம் வைக்கிற பொழுது நிச்சயமாகவே திரு அவையோடு இணைந்து தான் வாழ்வோம். திரு அவை சொல்லுகிற படிப்பினைகளை கடைபிடித்து நல்ல பண்புகளோடு நல்ல மனநிலையில் வாழ்வோம் என்பதை புரிந்தவர்களாக சிறப்பாக வாழ்வோம். பிரியமானவர்களே, இதை அடிப்படையாக வைத்து நாம் இன்றைய முதல் வாசகத்தை பார்க்கும்பொழுது திருத்தூதர் பணிகளிலே நாம் அழகாக படிக்க கேட்டோம். பிரியமானவர்களே, அந்த திருத்தூதர் பணிகளிலே இயேசு உயிர்த்த பிறகு அந்த உயிர்ப்பு செய்தியை எல்லா இடங்களிலும் சிறப்பாக யூதர்கள் மத்தியிலே கூட போய் அவர்கள் பறைசாற்றுகிறார்கள். அப்போ ஒரு சில தலைமை குருக்கள் யூதர்கள் அவர்களை பிடிச்சு இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, அந்த இயேசுவை பத்தி மீண்டும் அவங்க போதிப்பாங்க, போதிக்காதீங்க அப்படிலாம் கேட்கும் பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களுடைய மூதாதையரான அந்த கடவுள் அந்த இயேசுவை சிலுவையிலிருந்து உயிர்க்க செய்து விட்டாரே, அப்படி இருந்தும் நீங்கள் அவரை நம்ப மாட்டீர்களா? இவர் தானே உண்மையான கடவுள் என்று சொல்லி இவர் கடவுள் தன் தன்மையை உலகத்துக்கு கொண்டு வந்தவராச்சே, உயிர்த்திருக்கிறாரே, இவர் இன்று நம்மோடு வாழ்கிறாரே, அவரை நீங்க நம்ப மாட்டீர்களா என்று சொல்லி ஆதங்கத்தோடு சீடர்கள் சிறப்பாக திருத்தூதர்கள் அனைவருமே அந்த உயிர்ப்பு செய்தியை போதிப்பவர்களாக வாழ்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். நற்செய்தியிலே பழைய வாழ்க்கைக்கு வாழ சென்றவர்கள் மீண்டும் அவர் இயேசு சந்தித்த உடனே அந்த திருத்தூது பணியை அவர்கள் ஆரம்பிக்கிறார்கள். எல்லா இடங்களுக்கும் சென்று போதிக்க ஆரம்பிக்கிறார்கள். யூதர்கள் மத்தியிலும் அதே செய்தியை கூட சொல்லி அவர்கள் இயேசுனுடைய உயிர்ப்பு செய்தி நற்செய்தி அறிவிப்பு பணியை தொடர்ந்து செய்வதை நாம் இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கிறோம். பாருங்க பிரியமானவர்களே, திருத்தூதருடைய நம்பிக்கை மிகவும் ஆழமாகிறது, உறுதியாகிறது. எங்களுக்கு இதுதான் பணி என்று அவர்கள் ஏற்றுக்கொண்டு தங்களுடைய நற்செய்தி அறிவிப்பு பணியை மிக தீவிரமாக, வலிமையாக, உண்மையாக, சக்தி பெற்றவர்களாக ஆரம்பிக்கிறார்கள். பாருங்க, இதைத்தான் திருத்தூதர் பணி ஐந்தாம் அதிகாரத்தில் நாம் படிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த உயிர்ப்பு செய்தியை நாம் கேட்டு இயேசு உயிர்த்துட்டார், ஒரு நாள் சந்தோஷமா கொண்டாடிட்டு போறது கிடையாது கிறிஸ்தவம். அந்த உயிர்த்த ஆண்டவரை உலகெங்கும் பறைசாற்ற வேண்டும், அந்த உயிர்த்த மக்களாகவே நாமும் வாழ வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். அதைத்தான் திருத்தூதர்கள் இன்றைய மன்னாவிலே நமக்கு நல்ல ஒரு செய்தியாக கூட கொடுக்கிறார்கள். யோவான் இயேசு உயிர்ப்பை இந்த காட்சியின் மூலமாக காணுகிறார். உயிர்த்துட்டார் அந்த கடவுள். அவர் எப்படி ஒரு செம்மறியாக மறித்து, ஒரு செம்மறியாடு மரித்து உயிர்த்ததை போன்ற ஒரு காட்சியானது யோவான் காணுகிறார். இதிலே அந்த கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான வானதூதர்கள் இவரே மிகவும் செல்வம் வாய்ந்தவர், ஞானம் உடையவர், அறிவு ஆற்றல் உடையவரா என்று சொல்லி அவர்கள் புகழுகிறார்கள் என்றால், இந்த உயிர்த்த ஆண்டவர் நமக்கு செல்வத்தை, ஞானத்தை, அறிவை, ஆற்றலை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார் என்று சொல்லி யோவான் தன்னுடைய திருவெளிப்பாட்டு புத்தகம் ஐந்தாம் அதிகாரத்தில் அழகாக தெளிவுபடுத்துகிறார். ஆம் பிரியமானவர்களே, சிறப்பாக பாஸ்கா காலத்தினுடைய மூன்றாம் வாரத்திலே, பாஸ்கா காலத்தின் பதினைந்தாவது நாட்களிலே இயேசு கிறிஸ்து கடவுள் இன்றைய தாயாம் திரு அவையும் நமக்கு நல்ல ஒரு செய்தியை கொடுக்கிறது. இயேசு உயிர்த்து விட்டார். உயிர்ப்பின் மக்களாக நாம் அவருடைய நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். எப்படி திருத்தூதர்கள் அறிவித்தார்களோ அப்படி அறிவிக்க வேண்டும். அந்த உயிர்த்த ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? அவரே செல்வம் வாய்ந்தவராக, ஞானம் உள்ளவராக, அறிவு ஆற்றல் உள்ளவராக இருக்கிறார் என்று திருவெளிப்பாட்டிலே அழகான ஒரு பதிவை திருவெளிப்பாட்டிலே யோவான் பதிவிடுகிறார். பிரியமானவர்களே, இதோ சிறப்பாக இந்த இன்றைய மன்னாவின் மூலமாக இந்த புதிய ஒரு வாரத்தை இறைவனுடைய பிரசன்னத்திலே, உயிர்த்த ஆண்டவருடைய பிரசன்னத்திலிருந்து தொடங்குவோம். அவருடைய வழி நடத்துதல், அவருடைய ஆற்றல் நம் ஒவ்வொருவருக்கும் தேவை. அந்த உயிர்த்த ஆண்டவர் நம்மோடு இல்லை என்றால் நாம் நம்முடைய வாழ்க்கையை சின்னாபின்னமாக சீர்குலைத்து விட்டு நிம்மதி இல்லாமல் வாழ்வோம் என்பதை புரிந்து கொண்டு உயிர்த்த ஆண்டவரின் பிள்ளைகளாக வாழ முயற்சி எடுப்போம். சிறப்பாக இன்றைய நேரத்திலே ஜெபிக்கலாமே. கண்களை மூடுவோம். எங்களை நேசிக்கும் எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, இந்த புதிய வாரத்திற்காக நன்றி கூறுகிறோம். இந்த புதிய வாரம் சிறப்பாக ஒரு பெரிய ஆசீர்வாதத்தின் வாரம். இன்று பாஸ்கா காலத்தின் மூன்றாம் ஞாயிறு, பாஸ்கா காலத்தின் பதினைந்தாவது நாட்களை தொடங்குகிறோம். நன்றி இயேசுவே. இதோ இந்த உயிர்ப்பு செய்தியை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக எங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறேன். நம்பிக்கையில் வாழ வேண்டும் என்று எங்களுக்கு நீர் கொடுக்கிற ஒவ்வொரு காட்சிகளுமே இன்னும் உம்முடைய நற்செய்தி பணியை அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு தாகத்தை கொடுக்கிறது, ஒரு வாஞ்சையை ஏற்படுத்துகிறது. நன்றி இயேசுவே. இதோ இந்த புதிய வாரத்தை உம் பாதம் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த வாரம் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் இன்றைய மன்னா என்ற இந்த நிகழ்ச்சியை பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற கிருபை செய்வீராக. நினைக்கிற காரியங்கள், எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் உமது துணை இருக்கட்டும். குடும்பத்திலே கணவன், மனைவி, பிள்ளைகள், உறவினர்கள், செய்ய வேலை செய்கிற இடங்களில் உள்ள நண்பர்கள் அனைவரையும் ஆசீர்வதியும். ஒற்றுமையோடு சமாதானத்து மன நிறைவோடு வாழ கிருபை செய்யும் ஆண்டவரே. பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு உடல் வியாதிகள், பல்வேறு வறுமைகள், பல்வேறு கடன் தொல்லைகள் எல்லாம் நீக்கிவிட்டு நல்ல மகிழ்வை கொடுப்ப நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தாங்கிக் கொள்ளும், சுமந்து கொள்ளும், வழி நடத்தும். இவையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
ஆமேன். பிரியமானவர்களே, இந்த வாரம் இந்த நாள் ஒரு மகிழ்வின் நாளாக, இறை அருளை பெறும் நாளாக அமைய வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
நண்பர்களே, இந்த காணொளியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த காணொளியை முழுமையாக பார்த்த உங்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து ஃபாதர் தாஸ் கேப் யூடியூப் சேனலை பாருங்கள், ஜெபியுங்கள். இறைவன் மீது இருக்கிற நம்பிக்கையை ஆழப்படுத்துங்கள். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். இறை ஆசிர் என்றும் உங்களோடு இருக்கட்டும். இறைவனுடைய அமைதி உங்கள் உள்ளத்திலே குடிகொள்ளட்டும். உங்களுடைய குடும்பம் சமாதானத்தோடு வாழட்டும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளும் ஆசீர்வதிக்கப்பட நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த channel Father Das Cap YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு காணொளியும் பார்த்து இந்த யூடியூப் சேனலை தாங்கும்படி உங்களை பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.